எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475DI Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2015 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி 42 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சு. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் வந்து உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பி 42 ஹெச்பிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குது. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 51 Nagapattinam ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 2015 மாடலுக்கு 3 லட்ச ரூபா சொல்கிறாரு. இந்த டிராக்டர் பிடிச்சிருந்தா அந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கு கண்டிஷனை தரவா செக் பண்ணிவிட்டு ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாங்க. அந்த டிராக்டரோட மாடலை திரும்பவும் சொல்கிறாங்க, 2015 மாடல், விலை 3 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் பக்கம் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.